எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். அறம் செய்ய விரும்பு, அறத்தான் வருவதே இன்பம். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீரபரன். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. இந்த வரிகளிலே வரக்கூடிய செய்தி அறம், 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 தர்மம். இது எல்லாராலும் சொல்லப்பட வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். தர்மம் இல்லைன்னு சொன்னாவே நம்மளுடைய வாழ்க்கை நிலை குலைந்து போகும். இதனால தான் ஔவையார் முதல்ல அறம் செய்க என்று சொன்னார். அதே மாதிரி அன்பீனும் அருளீனும் அப்படின்னு சொல்லி வள்ளுவ பெருமை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அறத்தை வலியுறுத்தி சொல்லுகிறார். அப்போ இந்த அறம் என்பதுதான் மனித வாழ்க்கை. தர்மம் தர்மம்னு சொல்கிறீங்களே, தர்மத்தில் எத்தனை வகை இருக்கிறது, எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், எவையெல்லாம் நமக்கு மட்டுமல்லாது எல்லோருக்கும் நல்லதை செய்கிறதோ, எந்த காலத்திலும் செய்கிறதோ அதுவே தர்மம். ஒரு பாடல், யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. இது ஒரு பாடல். இந்த பாடல் திருமந்திரம் என்ற நூலிலே இருக்கின்ற பாடல். இந்த திருமந்திர பாடல் எப்படி உருவானதுன்னு சொன்னால், thirumoola நாயனார் 3000 ஆண்டுகள் வாழ்ந்து ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு பாடல் பாடினார். அதற்கு இணையான பாடல்கள் கிடையாது, அதற்கு இணையான தர்மம் கிடையாது. அந்த மாதிரி பாடப்பட்ட பாடல்ல இது ஒரு பாடல். யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. அற்புதமான பாடல், 4 வரி பாடல். இதை நம்ம எல்லாரும் மனப்பாடம் செய்யணும். எல்லாருக்கும் இந்த பாடல் தெரிந்திருக்க வேண்டும். யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலைன்னு முதல்ல பச்சிலையை சொல்லுகிறார். ஏன் பச்சிலை சொல்லுகிறாருன்னு சொன்னால், உயிர் வாழ நமக்கெல்லாம் இந்த தாவரங்கள் மிக மிக உறுதுணை செய்கின்றன.
தானியங்கள், பழங்கள், காய்கள் மட்டுமல்லாமல் இலைகள், தண்டுகள் எல்லாவற்றையும் நமக்கு உணவாக கொடுக்கின்றன. இது இல்லாவிட்டால் உலக மக்களுக்கு உணவு கிடைக்காது. ரெண்டு விதமான உணவு முறை இருக்கிறது. ஒன்று சைவம் என்று சொல்கின்றோம், இன்னொன்று அசைவம் என்று சொல்கிறோம். எதுவாக இருந்தாலும் அசைவம் என்பது உயிரிகளை கொன்று சாப்பிடுவது, அதுவுமே பெருங்குற்றம், அது அறமே ஆகாது. அப்படி இருந்தாலும் அந்த மாதிரி உயிரினங்களை நாம் கொன்று சாப்பிடுகின்ற பொழுது அந்த உயிரினங்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னால், எந்தெந்த உயிர்கள் தாவரங்களை சாப்பிடுகின்றனவோ அந்த உயிர்களை கொன்று அந்த உயிர்கள் சாப்பிடுகின்றன. அதனால் முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, யாவருக்குமாம் இறைவருக்கோர் பச்சிலை. கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலுக்கு போகையில் ஏதாவது ஒரு இலையை கொண்டு செல்லுங்கள். துளசி, வில்வம், அதே மாதிரி பூக்கள் என்று சொல்லக்கூடியவைகளுமே இலைகள் தான், தாவரத்தினால் கொடுக்கப்படக்கூடியவை தான். அப்போ இறைவா, இந்த உலகம் வாழ்வதற்கு, உயிரினங்கள் வாழ்வதற்கு, இந்த உயிரினங்களெல்லாம் உயிரோடு வாழ்வதற்கு உணவு என்பது எதிலிருந்து கிடைக்கிறதுன்னு சொன்னால் தாவரத்திலிருந்து தான் கிடைக்கின்றன. அதனால எம்பெருமான், எங்களை படைத்திருக்கின்ற இறைவனே, எங்களை காத்திருக்க வேண்டிய காத்து நிற்கின்ற இறைவனே, எங்களுக்கு உணவு என்பது இந்த தாவரங்கள் மூலமாகத்தான் கிடைக்கின்றன. அதனால் எல்லாருக்கும் நீ என்ன செய்யணும், இந்த தாவரத்தை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தாவரங்கள் இல்லாவிட்டால் உயிரினங்கள் வாழ முடியாது. அதனால தான் மாணிக்க வாசக பெருந்தகரை சொல்கிறார், செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என்று சொல்கிறார். அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், கோயிலுக்கு போகிற நேரத்தில் இலைகளை கொண்டு செல்கிறோம், பழங்களை கொண்டு செல்கிறோம், அதே மாதிரி பூக்கள் என்று சொல்லக்கூடிய தாவரங்களுடைய பகுதியை கொண்டு செல்கிறோம். அதனால் முதல் தர்மம் என்னென்னா, கோயிலுக்கு போகிற நேரத்தில் எல்லோரும் ஒரு இலை கொண்டு செல்ல வேண்டும், பூ கொண்டு செல்ல வேண்டும், வெறுங்கையோடு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதற்கடுத்து அந்த பாடல் என்ன சொல்கிறதுன்னா, பசுவுக்கு ஒரு வாயுரை. இந்த உலகத்தில் எத்தனையோ உயிரினங்கள் வாழ்கின்றன. அப்படி வாழ்கின்ற உயிரினங்களிலேயே பசுவை ஏன் நாம் எவ்வளவு போற்றி போடுகிறோம், அதற்கு ஏன் முதலிடம் கொடுக்கின்றோம் அப்படின்னு சொன்னால், இந்த பசு என்பது ஒரு விலங்கு அல்ல. இன்னும் சொல்ல போனோம்னால் தாயிற் சிறந்தது பசு. அதாவது தன்னுடைய கன்றுக்கு கூட ஒளித்து மறைத்து விட்டு நமக்கெல்லாம் என்ன செய்கிறது, பால் கொடுக்கிறது.
தாய்ப்பாலுக்கு இடையான பால் எது என்று சொன்னால் அது பசும்பால் தான். அதனால் இந்த பசுவுக்கு ஒரு வாயுரை, அதுக்கு என்ன செய்யணும்? ஏதாவது சாப்பாடு கொடுங்க. அதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய புராண இதிகாசங்களெல்லாம் என்ன சொல்லுகின்றன்னு சொன்னால், இந்த பசுவை சிறப்பித்து சொல்லுகின்றன. 30 முப்போடி தேவர்களும் இந்த பசுவுக்குள்ளே இருந்து பசுவை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் நமக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். அதனால் வழிபாடுகளில் பெரும் பெரும் வழிபாடுகள் செய்கின்ற நேரத்தில் கோபூஜை, பசுமாட்டு வழிபாடு, பசுவை வைத்து வழிபாடு செய்வது. காரணம் என்னன்னா, பால் தருவதோடு மட்டுமல்லாமல் அதே மாதிரி தேவர்களத்தினருடைய உறையும் இடமாக மட்டுமில்லாமல் அது கொடுக்கின்ற அந்த பாலில் வரக்கூடியது பஞ்ச கவ்வியம் என்று சொல்வார்கள். பஞ்ச என்றால் அஞ்சு, பால், தயிர், நெய், வெண்ணெய், மோர், இவைகளெல்லாம் ஒரு பகுதியான பொருள்கள். அதற்கடுத்தது அதனுடைய நீர், கோமயம் என்று சொல்வார்கள். நம்முடைய வீடுகளிலே சிறப்பு நிகழ்ச்சி நடக்கிற நேரத்தில், இடத்தை சுத்தம் பண்ணுகின்ற நேரத்தில் அந்த கோமயத்தை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி சாணம், இந்த பால் பொருள் என்று சொல்லக்கூடிய பால் பொருள்களோடு சாணம், அதே மாதிரி கோமயம், பசுவினுடைய நீர், இது ஒரு சிறந்த கிருமி கொல்லி. இதுக்கு இடையான கிருமி கொல்லி வேறு எதுவும் கிடையாது, ஆன்டிசெப்டிக் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி இவ்வளவையும் தருவது பசு. அதனால் இந்த பசுவானது பாதுகாக்கப்பட வேண்டும், வணங்கப்பட வேண்டும். அதனால தான் சிவபெருமானே என்ன செய்கிறார்? தர்மத்தின் மீது நிற்கிறார். அந்த தர்மம் என்ன அப்படின்னு சொன்னால் அது ஒரு பசு. அதாவது இன்னும் சொல்ல போனோம்னா காளை மாடுன்னு சொல்கிறோம். அதாவது சிவபெருமானுடைய சிவபரிபாட்டில் இருப்பவர்களுக்கு சிவபெருமானை தவிர அத்தனையுமே பெண்கள் தான், பெண்ணினம்தான். அதனால் அந்த இருக்கக்கூடிய பசுவானது மிகவும் உயர்ந்தது. அதனால் என்ன செய்யணும்? அந்த பசுமாட்டுக்கு என்ன செய்யணும்? உணவு கொடுக்க வேண்டும். என்ன உணவு கொடுக்குறோம்? இப்போ இன்றைக்கி இந்த பசுமாட்டுக்குள்ளே இன்னொரு சிறப்பு இருக்குன்னா, நாம் எதை எதையெல்லாம் கழிவு என்று சொல்லுகிறோமோ அதையெல்லாம் அது உணவாக கொள்கிறது. நாம் சாப்பிட்றோம், நெல் எடுத்துக்கிறோம், நெல்லிலிருந்து அரிசியை எடுத்துக்கொள்கிறோம், அரிசியிலிருந்து என்ன செய்கிறோம்? உணவை சமைத்து சாப்பிடுகிறோம். நெல் எடுக்கிற நேரத்தில் வைக்கோல் அதற்கு உணவாக இருக்கிறது பசுவுக்கு. அதே மாதிரி நெல்லிலிருந்து எடுக்கப்படக்கூடிய தவிடு உணவாக இருக்கிறது. அதற்கடுத்து நாம் அரிசியை எடுத்துக்கொள்கிறோம். அதை சுத்தம் செய்து உணவாக சமைக்கின்ற பொழுது என்ன செய்கின்றோம்? அதற்கு கழுவி அதை என்ன செய்கிறோம்? கழுநீர் என்று சொல்லி அதை ஒதுக்கி விடுகிறோம். இவைகளையெல்லாம் நாம் பசு என்ன செய்கிறது? நாம் கழிக்கின்றவைகளெல்லாம் கழித்து விட்டு அதை உண்டு விட்டு அது நமக்கு என்ன செய்கிறது? உயர்ந்த பாலை தருகிறது, பஞ்ச கவ்யத்தை தருகிறது. இந்த பஞ்சகவ்யம் என்பது மிகவும் மிகவும் உயர்ந்த ஒரு மருந்து என்று சொல்வார்கள். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. மூன்றாவது வரி, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி. நண்பர் சொல்வார், காலையில் தினைக்கும் எங்கள் வீட்டில் என்ன செய்வாங்கன்னா, காலையில் எழுந்து முகங்கழுவி பின்கதவை திறந்து கொண்டு, அதாவது முன்கதவை திறக்கப்படாது, இரவு நேரத்தில் காலையில் எழுந்து படுத்திருந்து காலையில் எழுகின்ற பொழுது பின்கதவை திறந்து கொண்டு தான் செல்ல வேண்டும். அதற்கடுத்து தான் முன்கதவை திறக்க வேண்டும் என்று சொல்லி சாஸ்திரம் இருக்கிறது. அதற்கு மூத்தவள் நம் வீட்டிலிருந்து வெளியே செல்லுகிறாள் என்று சாஸ்திரம் சொல்வார்கள். அதே மாதிரி இந்த மூன்றாவது தர்மம் என்னன்னு சொன்னோம்னா, வீட்டில் இருக்கின்ற பழைய உணவையோ அல்லது புதிய உணவையோ மற்ற மற்ற விஷயங்களையோ என்ன செய்வார்கள், ஒரு இலையில ஒரு செவத்திலே வைத்து வைத்து விடுவார்கள். அதில் இருக்கின்ற உணவுகளையெல்லாம் பலவிதமான உயிரினங்கள், காகம், அணில், எறும்புகள், அது சென்றுகின்ற அந்த உணவுப் பொருள்களெல்லாம் கோழி, இவைகளெல்லாம் என்ன செய்கிறது, உண்டு மகிழ்கின்றன. அப்போ மனிதா, நீ தாவரத்தை காட்டி என்னிடம் தாவரம் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேண்டுகிறாய். அதே மாதிரி இந்த தாவரத்திலிருந்து கிடைக்கின்ற பொருள்களை எல்லாம் நீ மட்டும் உண்டு மகிழக்கூடாது. நீனு என்ன செய்ய வேண்டும், அந்த உணவை மற்ற உயிரினங்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த மாதிரி மற்ற உயிரினங்களுக்கு கொடுக்கின்ற நேரத்தில் மற்ற உயிரினங்களெல்லாம் மகிழ்ச்சி அடைந்து பசி ஆறி உங்களையெல்லாம் வாழ்த்தி செல்கின்றன என்று சொல்வார்கள். அதே மாதிரி அந்த சாப்பாடு வைக்கிற நேரத்தில் அந்த இடத்துல காகம் வருகிறது, அணில் வருகிறது, ஒன்றுக்கொன்று என்ன செய்கிறது, சண்டை வரும். அதையெல்லாம் பார்க்கிற நேரத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அது மாதிரி யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி. அதே மாதிரி முத முத சாப்பிட்ற நேரத்தில் இறைவனை நினைத்து சாப்பிட வேண்டும். சாப்பிட்டு இறைவனை நினைத்து சாப்பிடுவதற்கு முன்னால் முதல்ல என்ன செய்யக்கூடாது, மறந்து விடக்கூடாது. இந்த ஒரு பிடி சாப்பாட்டை எடுத்து வைத்து விட வேண்டும். இது யாருக்குன்னு சொன்னால் மற்ற மற்ற உயிரினங்களுக்கு, உயிரினங்களுக்கெல்லாம் தலைமையாக இருக்கின்ற மனிதா, நீ என்ன செய்ய வேண்டும், மற்ற உயிரினங்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மூன்றாவது வாசகம் சொல்லுகிறது. யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி. அதற்கடுத்தது நான்காவது வரி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே.
அதாவது நல்ல வாசகங்களை பேச வேண்டும், இனிமையான வாசகங்களை பேச வேண்டும், இதம் தரும் வாசகங்களை பேச வேண்டும், மகிழ்விக்கும் வாசகங்களை பேச வேண்டும். அப்போ யாவருக்குமா பிறருக்கு இன்னுரை தானே. யாரை பார்த்தாலும் சரி, எப்பொழுது பார்த்தாலும் சரி, எதற்காக பார்த்தாலும், கோபம் கொண்டாலும் கூட என்ன செய்யக்கூடாது, கடன் சொற்களை சொல்லக்கூடாது. அதனால் யாவருக்குமா பிறருக்கு இன்னுரை தானே. நீ நல்லா இரு, சந்தோஷமா இரு, நீ கவலையே படாத, உனக்கு நோய் குணமாகிவிடும். ஏன் ரொம்ப முகம் தோய்ந்த மாதிரியே இருக்கிற, படிச்சுட்ட, கவலைப்படாத, நீ நல்லா மதிப்பெண் பெற்றிருக்கிறாய், உனக்கென்று ஒரு வேலை இருக்கிறது, சீக்கிரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர்களை என்ன செய்ய வேண்டும், உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதே மாதிரி யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல சொல் சொல்லி என்ன செய்ய வேண்டும், அவர்களை என்ன செய்ய வேண்டும், மகிழ்விக்க வேண்டும். அது ஒரு சிறந்த அறம். எப்பொழுதும் என்ன செய்யக்கூடாது, கடும் சொற்களை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொல்லி ஒரு வாசகம் இருக்கிறது. ஆக இந்த பாடல் 3000 ஆண்டுகள் வாழ்ந்து ஆண்டுக்கு ஒரு பாடல் பாடிய அந்த திருமந்திரத்தில் இது ஒரு பாடல். இது தர்மத்தை நமக்காக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு எளிமையான இனிமையான பாடல். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே என்பது அற்புதமான ஒரு பாடல். அதனால தான் அதிலிருந்து கிளைத்து கிளைத்து வெளிவந்தது. திருக்குறள் சொல்கிறது, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அதாவது பசி ஆத்திரணும், பசி இருக்கக்கூடாது, அது ஒரு தர்மம். அதே மாதிரி மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீரபிறர். அதாவது நம்மளுடைய மனசில் என்ன செய்யக்கூடாது, நல்ல விஷயங்களை மட்டுமே சிந்திக்க வேண்டும், எல்லோரும் வாழ வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும், எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். நம்மளுடைய மொழிகள், நம்மளுடைய தர்மம், சமஸ்கிருதம் என்ன சொல்றது, சர்வே ஜனானாம் சுகினோ பவந்து. நம்மளுடைய அருந்தமிழ் பார்த்து என்னென்னா, எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லால் யானொன்றும் அறியேன் பராபரனே. இந்த எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டுமானால் இதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாருங்க. யாவருக்குமா இறையோருக்கு ஒரு பச்சிலை, யாருக்குமா பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமா உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமா பிறர்க்கு நூறு தானே. இதெல்லாம் அதுக்குள்ளே போய் உட்காந்து.
அதே மாதிரி இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. அற்புதமான வாசகர். ரெண்டு அறம், இல்லறம். இந்த உலகத்தில் அறம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால், அறம் நிலைக்க வேண்டும் என்று சொன்னால், அறம் நம்மை காக்க வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன செய்ய வேண்டும்? ஒரு திருமணத்தை செய்து கொண்டு இல்லறவாசியாக இருந்து இந்த தர்மங்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறது நம்மளுடைய தர்மம். அதனால தான் அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லையா. அதே மாதிரி அன்பீனும் அறமீனும் அது என்ற குழவி என்று ஒரு பாடல் இருக்கிறது. அதனால் இல்லற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, துறவு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது அறம் அறம் அறம். அந்த அறமானது நமக்கு துணை இருக்க வேண்டும். துணை இருக்கின்ற பொழுது நம்மளுடைய வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கும். நாம் மட்டுமல்லாது நம்மை சுற்றி இருப்பவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்வார் என்று சொல்லி எல்லோரும் இன்புற்றிருக்க பிரார்த்தனை. வான்முகில் வாழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். உங்கள் அன்பின் மகிழ்வில் குரு solaiyappan அறந்தாங்கி.